அப்பா கைவிடட்டுங்க, அம்மா கைவிடட்டுங்க, ஆமீன், உறவினர்கள் கைவிடட்டும், உடன்பிறப்புகள் கைவிடட்டும். ஆனா மிஸ்பாவுக்கு வந்து அப்பாவை தேடுனீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உங்க காரியம் எதுவா இருந்தாலும் சரிங்க, அப்பா கிட்ட வந்து சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? மாறாதுன்னு நினைக்கிறீங்களா? மாறுங்க. ஆமீன். பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் சில போராட்டங்கள் வரும்போது காலம் பதில் சொல்லும், கர்த்தர் அதை மாற்றுவார். ஹல்லேலூயா. அடிக்கடி அந்த வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க, காலம் அதற்கு பதில் சொல்லும், காலம் அதை விளங்க பண்ணும். ஆமென். உங்களை புறக்கணிக்கிறாங்களா? உங்களை மோசம்னு சொல்றாங்களா? உங்க அம்மா சரியில்லைன்னு சொல்றாங்களா? உங்க குடும்பம் சரியில்லைன்னு சொல்றாங்களா? வாய் பேசி அப்பவே உங்களை நிரூபிக்காதீங்க. Take time. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நேரங்களை எடுத்துக்கோங்க, காலம் வரும்பொழுது அதை நிரூபிக்க முடியும். சொல்றாரு, தாயும் என் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை என்ன செய்வாரா? என்னை சேர்த்து கொள்வார். பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு அப்பா அம்மா ரொம்ப முக்கியங்க. ஆமென். அவங்க வந்து வழிகாட்டும் நட்சத்திரங்களை போல. ஆமென். அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த தாயும் தகப்பனும் ஆமீன் வாழ்க்கைக்கான பாடங்களை கற்றுக் கொடுப்பவர்கள். ஆமீன். அந்த குடும்பத்தில் இருக்கிற தாயும் தகப்பனும் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கிற ஒரு பெரிய பங்கு தகப்பனுக்கும் தாய்க்கும் இருக்கிறது. ஆமீன். ஒரு தாயை குறித்து பார்க்கும்போது ஒரு தாயானவள் அவள் ஒரு விலை மதிப்பற்ற பரிசு. ஆமீன். தாய் ரொம்ப முக்கியம், தகப்பன் முக்கியம். ஆமென். அப்போ கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில நல்ல அப்பா அம்மா கிடைச்சிருந்த ஆண்டவருக்கு கோடி நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பன் இல்லை, எத்தனையோ பிள்ளைகளுக்கு நல்ல தாய் இல்லை. ஆமென். இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்க்கும் பொழுது எத்தனையோ பிள்ளைகளுடைய தாய்கள் ஆமென் அவங்களை பிறந்த உடனே மரித்து போனவர்கள் இருப்பாங்க. அம்மா இறந்து போயிடுவாங்க. அம்மா முகத்தை பார்க்காத எத்தனையோ ஜீவன்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அப்பா முகத்தை பார்க்காத எத்தனையோ குழந்தைகள் இந்த உலகத்துல இருக்கிறது. ஆமென். அப்போ தாயும் தகப்பனும் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஆமென். ரொம்ப முக்கியம் வாய்ந்த அந்த தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் அவர்கள் கூட என்ன செய்வாங்களாம்? ஒரு நாள் கைவிடுவார்கள். ஆனால் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஆமீன். அந்த தாயும் தகப்பனும் என்னை கைவிடுவார்கள். ஒரு பக்தன் பாடும்போது தாயின் அன்பு வற்றி போகலாம் என்று பாடுகிறார். ஆமீன். அது குன்றி போகலாம் என்று பாடுகிறார். தேவ பிள்ளையே, அப்ப அந்த தாயினுடைய அன்பு தகப்பனுடைய அன்பு அது மாறி போயிரும். ஆனா ஏசப்பாவுடைய அன்பு ஒரு காலும் மாறாது. ஆமென். ஒரு காலும் அது நம்மை விட்டு கொடுக்காது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த உலகத்துல உங்க கணவர் உங்களை விட்டு கொடுத்துருவார். ஆமென். அவங்க அம்மா கிட்ட உங்களை சொல்லி கொடுக்கும்போது, ஐயோ அவளா சரியான ஆளு அப்படின்னு நம்மளை பத்தி சொல்லிடுவாரு இல்ல? ஆனா பாஸ்டர் சொன்னதே இல்லைங்க.
கர்த்தரை நான் துதிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் நல்லவர். கல்யாணம் 20 வருஷம் ஆச்சு. என் மனைவி சரியில்லை என்று மாமியார் கிட்ட சொன்னதே இல்லை. ஆமேன். அப்போ கணவன் என்ன செய்வாங்க? விட்டு கொடுத்துருவாங்க. அக்கா தங்கச்சிங்க கிட்ட என்ன செய்வாங்க? விட்டு கொடுத்துருவாங்க. நம்மளும் அப்படிதானே, அவங்க மட்டுமா, நம்மளும் அப்படிதான். ஆமே. அம்மாங்க கிட்ட வீட்டுக்கார பத்தி எல்லாம் சொன்னாதான் நம்ம மனசு என்ன ஆகுது? மேவுது இல்ல? அப்படி இருக்கவே கூடாதுங்க. உயர்ந்த எண்ணங்கள் உங்க கணவர்களை குறித்து உங்களுக்கு வேணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உயர்ந்த சிந்தைகளை உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சு பாருங்க. அவர் பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு மதிப்பாக தெரிவார், பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக தெரிவார். ஆமேன். அப்போ ஒரு மனிதனை குறித்து நான் படித்த போது வேதத்தில் அவரை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அவரை குறித்து படித்த போது உண்மையாகவே என் மனது வலித்தது. ஒரு வாரம் அந்த கேரக்டருக்காக நான் அழுத ஆண்டவர் சமூகத்துல. ஆமென். ஏன்னா அவ்வளவு கஷ்டங்களை அவர் பட்டிருந்தாலும் கர்த்தர் அவரை உயர்த்தினார். ஆமென். பாருங்க, வேதத்துல நம்ம படிக்கும்போது நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரைக்கும் படிங்களேன்.
கீலேயாத்தியனான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாயிருந்தான். அவன் பரஸ்திரியின் குமாரன். கீலேயாத் அவனை பெற்றான். கீலேயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள். அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்கள் ஆன பின்பு அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். அப்பொழுது யெப்தா தன் சகோதரரை விட்டு ஓடிப்போய் தோப் தேசத்திலே குடியிருந்தான். வீணரான மனுஷர் யெப்தாவோடே கூடிக்கொண்டு அவனோட கூட யுத்தத்திற்கு போவார்கள்.
போதும் சிஸ்டர், பாருங்க. கீலேயாத்தியனான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாயிருந்தான். ஆமென். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த பகுதி ஆமென் யெப்தாவை அறிமுகப்படுத்தும் போதே அவன் ரொம்ப பெரிய ஆளுன்னு அவன் அறிமுகப்படுத்துகிறது. ஆமென். பலத்த பராக்கிரமசாலி என்று அறிமுகப்படுத்துகிறது. இந்த கீலேயாத் என்பது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஒரு மலை நாடு. கீலேயாத் என்பது என்னங்க? ஒரு கானான் தேசத்திலே வச்சு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செழிப்பான பகுதி எது அப்படின்னு சொன்னா எல்லா பகுதிகளும் செழிப்பு தான். அதுல விசேஷமாக இந்த கீலேயாத் பகுதி என்பது ரொம்ப ஒரு செழிப்பான பகுதியா காட்சி அளிக்குமா. ஆமே. அங்க நிறைய ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு நிறைய வசதிகள் அங்க இருக்கும் என்று சொல்லி நம்ம வேதாகமத்துல படிக்க முடியும். அப்போ இந்த கீலேயாத்தியனான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியா இருந்தான். ஆமீன். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம், அவன் பரஸ்திரீயின் குமாரன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, ஆமீன். இந்த இடத்துல நம்ம படிக்கும் போது என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கீலேயாத் அப்படிங்கிறது இந்த யெப்தாவுடைய தகப்பனார். அவருக்கு வந்து திருமணமாகி நிறைய வருடங்கள் குழந்தை இல்லை. அப்போ அவர் ஒரு பரஸ்திரியை தேடி போகிறார். அதன் வழியாக பிறந்ததுதான் இந்த யெப்தா. அப்போ இந்த குழந்தை வளருகிறது. வளர்ந்ததுக்கு அப்புறம் அது வளர்ந்து வர்ற நாட்களிலேயே உண்மையான மனைவியும் கற்பம் தரிக்கிறாங்க. ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் அவங்க கற்பம் தரிச்சு நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. எல்லாம் இப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது வேதத்துல நம்ம படிச்ச 2ஆம் வசனத்துல, கீலேயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள். அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்களான பின்பு அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டில் சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். தேவ பிள்ளையே, இந்த சூழல்ல பாருங்க, அவங்க வீட்டுல அவர் இருந்துட்டு இருக்கான். பெரிய பசங்கள் ஆனதுக்கு அவங்க கூட பிறந்தவனுங்கெல்லாம் பெரிய பசங்க ஆனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் சொல்றாங்க, உங்க அம்மா சரியில்லைடா. யாரு? உங்க அம்மா சரியில்லை. ஆமே, உங்க அம்மா ஒரு வேசி, ஒரு விபச்சாரிக்கு பிறந்த பையன்தான் நீ. இனிமேலு இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. அப்ப அவன் யோசிக்கிறான், என் தகப்பனார் செய்த பாவத்திற்கு நான் என்ன செய்வேன்? ஆமே, என் தகப்பனார் செய்த காரியத்துக்கு நான் என்ன செய்ய முடியும்? அப்ப அவங்க நினைக்கிறாங்க, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது, என் தகப்பனாருடைய சுதந்திரத்துல உனக்கு பங்கு இல்லை. இவன் தாங்க மூத்தவன். இஸ்ரவேல் சட்டப்படி மூத்த மகனுக்கு தான் அப்பாக்கு அப்புறம் எல்லா சொத்துக்களும் சேரும். ஆனா சொத்துக்களை இழந்த நிலையிலே, தகப்பனுடைய அன்பை இழந்த நிலையிலே, அம்மா எங்கன்னு தெரியல, வேதம் சைலண்டா இருக்கு. ஆமே, அவன் வந்து தோப் என்கிற தேசத்திற்கு போகிறான். அது ஒரு வனாந்திரம். தேவ பிள்ளையே, இன்னைக்கு இந்த வசனங்களை படிக்கும்போது பல விதத்துல உங்களை ஒதுக்கலாம். ஆமே, உங்க குடும்பத்தார் உங்களை ஒதுக்கலாம், உங்க பிள்ளைகள் உங்களை ஒதுக்கலாம், உங்க உடன்பிறப்பு உங்களை ஒதுக்கலாம். வனாந்திரமான சூழல்களை போல உங்க வாழ்க்கை இருக்கலாம். ஆமே, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இந்த யெப்தா துரத்தி விடப்படுகிறான். உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஆமே, அவனை தட்டி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, அவனை சாப்பிட்டையான்னு விசாரிப்பதற்கு யாருமே இல்லை. ஆமே, இந்த மாதிரியான ஒரு நிலைமையில அவன் அந்த வனாந்திரத்தை நோக்கி பயணிக்கிறான். தேவ பிள்ளையே, இன்றைக்கு எத்தனையோ மக்கள் அப்படிப்பட்ட நிலைமையில தாங்க இருக்காங்க. விசாரிப்பற்ற நிலைமையில இருக்கிற மக்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆமே, அவர்களுக்கு ஆதரவு இல்லை, தனிமை அவர்களை வாட்டுகிறது. ஆமே, என்ன செய்வோன்னு தெரியல, எதிர்காலங்கள் எப்படி இருக்கும்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழல்கள்ல வாழுகிற மக்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆமே, அதே மாதிரி தான் யெப்தாவும். ஆமே, ஒருவேளை அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது அப்பா கொஞ்சம் தூரம் கூட வந்திருந்து, எப்படியாகிலும் நான் உனக்கு சொத்தை கொடுக்குறேன்டா, நீ வச்சு பொழைச்சுக்கோ அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அதை சொல்லல. ஆமே, ஏதாவது ஒரு அடைக்கலத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தகப்பனார் சொல்லியிருந்திருக்கலாம். சொல்லல. தாயும் தகப்பனும் கைவிடப்பட்ட நிலையிலே நிற்கதியாய் நிற்கிற ஒரு நிலைமையை மனிதன் புறக்கணித்திருக்கலாம். நாம் ஆராதிக்கிற தேவன் அதை புறக்கணிக்கவில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எனக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஆமே. அந்த ஒரு நிலைமையில தாங்க தனிப்பட்ட விதத்திலே ஒரு தனி மனிதனாய் அவர் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். ஆமே. தேவ பிள்ளையே, என் வேதம் அழகாக சித்தரிக்கிறது. அந்த இடத்துல நம்ம படிக்கும்போது ஒரு காரியத்தை நான் அதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரத்துல நான் புரிந்து கொண்டேன். இந்த எப்தாவோடு கர்த்தர் இருந்தார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? யெப்தா அந்நிய தேவனை தேடி போவே இல்லைங்க. ஹல்லேலூயா. வசனத்துல நம்ம படிக்கும்போது அந்த வார்த்தையை படிங்க. நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிங்களேன்.
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்து கர்த்தரை சேவியாமல் அவரை விட்டு போய் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சீரியாவின் தேவர்களையும் சீதோனின் தேவர்களையும் மோவாபின் தேவர்களையும் அம்மோன் புத்திரரின் தேவர்களையும் பெலிஸ்தரின் தேவர்களையும் சேவித்தார்கள்.
இந்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்த்தரை சேவியாமல் 7 விதமான பாகால் வணக்கங்களை சேவித்தார்களாம். ஆமே. யாருங்க? தேவனை அறிந்தவர்கள் தேவர்களையும் பாகால்களையும் வணங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஜனங்கள் நிறைந்த ஒரு இடத்திலே, ஆமென், இந்த எப்தாவுக்கு யெகோவா தேவனை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவனுடைய தகப்பனார் கர்த்தரை அறிந்து கர்த்தரை தேடி இருக்கலாம். அந்த சின்ன வாசனை இவன் மேல பட்டு கர்த்தருடைய பிள்ளையே, ஆமேன், இவன் யெகோவா தேவனை ஆமேன் ஆராதிப்பதற்கு தயங்கவே இல்லை. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இவன் பாகாலை தேடி போகவில்லை, தேவர்களை தேடி போகவில்லை, குறி சொல்லுகிறவர்களை தேடி போகவில்லை, மந்திரம் சொல்லுகிறவனை தேடி போகவில்லை. மாறாக என் வேதம் அழகாக சுட்டி காட்டுகிறது, அவன் மிஸ்பாவுக்கு வந்து கர்த்தருடைய சந்நிதியிலே தன் காரியங்களை சொன்னான். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? இஸ்ரவேல் புத்திரர்கள் அந்நிய தேவர்களை நாடும் பொழுது கர்த்தருடைய பிள்ளையே, இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் மிஸ்பா தாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்பா கைவிடட்டுங்க, அம்மா கைவிடட்டுங்க, ஆமீன், உறவினர்கள் கைவிடட்டும், உடன்பிறப்புகள் கைவிடட்டும். ஆனா மிஸ்பாவுக்கு வந்து அப்பாவை தேடுனீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமீன். ஹல்லேலூயா.